ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான bonda recipe பார்க்க போகிறோம். இது நல்லா அவுட்ரு வெளிப்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பிக்கும் போதே அதோட சத்தம் கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த bonda recipe செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த வெங்காயத்தை வந்து கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அதை பிசையும் போது வந்து நல்லா உதிரி உதிரியாக தனித்தனியாக இருக்கும். அப்போ தான் போண்டாவில் வந்து நமக்கு வெங்காயம் வந்து நல்லா தனித்தனியாக வரும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திட்டு அரை டீஸ்பூன் உப்பு இந்த வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் இப்போ சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு 7-8 பல் வந்து இடித்து 1 டேபிள் ஸ்பூன் வர அளவு இடித்து சேர்த்திக்கலாம். பூண்டு ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்தும் போது அதோட வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இந்த போண்டா ரெசிபிக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். வெங்காயத்தில் உப்பு சேர்த்தி பிசையும் போது அதில் நல்லா தண்ணி விட்டு வரும். மெஷரிங் கப்பில் 1 கப் மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அளவு வந்து வறுத்த ரவை எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவு வறுத்த வேர்க்கடலை எடுத்துகிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒன்றும் பாதியமாக அரைச்சி சேர்த்திக்கலாம். ரொம்ப பவுடராக அரைச்சிடக்கூடாது. அதே கப்பில் அரை கப் அளவு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 3 அளவுகளுமே வந்து ஒரே அளவு தான் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு வந்து இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு இது வெங்காயத்தோட மாவுகளை வந்து நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு கொடுத்துட்டு, ஏற்கனவே வெங்காயத்தில் வந்து நல்லா ஈரத்தன்மை இருக்குது, அதனால் மாவை வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. கையில் ஊற்றி தெளித்து தெளித்து தான் பிசையணும். இதை வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டாலும் சரி, இல்லை பக்கோடா மாதிரி போட்டாலும் சரி, மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப குழஞ்சு போயிடும். இப்போ நான் இதை உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அது உருண்டை பிடிக்கும்போது மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அந்தளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இது செம்ம டேஸ்ட்டான போண்டா ரெசிபிங்க. நம்ம வறுத்த வேர்க்கடலையே அரைச்சி சேர்த்திருக்கோம். பூண்டெல்லாம் இடித்து சேர்த்திருக்கனால அதோட வாசமே வீட்டில் செய்யும் போதே பார்த்திங்கன்னா அதோட வாசம் வந்து மணக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல அதை உள்ளே போட்டுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஸ்கூல் விட்டுக்கு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்து செய்யறதுனால நல்லா ஹெல்த்தியான போண்டா ரெசிபியும் கூட. இதை பக்கோடா மாதிரி போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் போண்டா மாதிரி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் உங்களை ஒரு அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கிறேன். Thank you.